இதை பற்றி ஆராய்ச்சி பண்ணுறாங்க. அப்போ வந்து ஜெர்மன்லேருந்து வந்த ஒரு ஜெர்மன் டீம் தான் அந்த ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சாங்க. அதாவது இந்த அக்னிஹோத்திரத்துடைய புகை வந்து ஒரு பவர்ஃபுல்லான புகை அது. அந்த புகைக்கு அவ்வளோ பவர் இருக்குது. இந்த அக்னிஹோத்திரம் பண்ணுற டைம், அந்த ஃப்ளேம், அந்த agni வர டைமும், அந்த சன்செட்டு சன்ரைஸ் வர டைமும், இந்த மந்திரங்கள் மூணுமே போய் மிங்கிளாகி அவங்க வைப்ரேஷன் கிரியேட் பண்ணுறாங்க. அவங்க வைப்ரேஷன் வந்து அதில் ஒரு வைப்ரேஷன் கிரியேட் ஆகுது. இந்த வைப்ரேஷன் வந்து நோய் நொடி தீர்க்கக்கூடியது. இது வந்து வீட்டில் நம்ம எல்லாம் பண்ணோம்னா வீட்டில் யாருக்கும் நோய்கள் இருக்காது, நல்ல வைப்ரேஷன் கிடைக்கும், வீட்டில் ஸ்ட்ரெஸ்ஸு குறையும், ஸ்கின் ப்ராப்ளம் வராது. இந்த பவுடர் எடுத்து ஸ்கின்னுக்கெல்லாம் போடலாம், ஸ்கின் ப்ராப்ளம் வராது. அதே மாதிரி ஸ்ட்ரெஸ் எல்லாம் குறையும், நோயெல்லாம் வாழக்கூடிய ஒரு அழகான ஒரு டெக்னிக் தான் இது, இந்த அக்னிஹோத்திரம். இதை வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போது முக்கியமாக வந்து கேன்சர் பேஷண்ட் இதை யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி இந்த கொரோனா டயத்தில் கொரோனா வைரஸ் வராதவங்க அந்த மாதிரி அந்த வைரஸை வந்து ப்ரிவென்ட் பண்ணுறதுக்காகவும் பண்ணலாம். இதை எல்லா வீட்லேயும் பண்ண வேண்டிய ஒரு மந்திரம் இது, ஒரு அக்னிஹோத்திரம் இது. இதை காலையில் 6 மணி, அதாவது சன்ரைஸ் டைமில் பண்ணணும். ஈவினிங் அதே மாதிரி சன்செட் டைமில் பண்ணலாம். சூரிய உதயம் அஸ்தமனம் ரெண்டே பண்ண வேண்டியது. ரெண்டுக்கு ரெண்டு மந்திரங்கள் இருக்குது. எப்படி பார்ப்போம் நம்ம இப்போ இதை. ஃபஸ்ட்டு விளக்கத்தை வச்சுக்கோங்க. ஏற்றி வச்சுட்டு ஒரு திரி எடுத்து அந்த திரியை லைட்டாக என்ன பண்ணுங்கள், இதை வந்து டேரெக்டாக வந்து தீக்குச்சி வந்து பற்ற வைக்க வேண்டாம். இந்த திரியை வந்து ஃபஸ்ட்டு பற்ற வச்சுட்டு இது உள்ளே போடலாம். இன்னைக்கு காலையில் வந்து 6:12க்கு சூரிய உதயம் ஆகுது இப்போது. ஸோ இப்போ 6:11 ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஆரம்பிச்சிடலாம். ஓகே, ஸோ 6:12 வரும்போது நம்ம சொன்னால் போதும். அதை ஒரு மந்திரங்கள் இருக்குது.
அரிசி அரிமஞ்சள்.
இப்போ எங்கள் கையில் வந்து என்கிட்ட மஞ்சளும் அரிசியும் எடுத்திருக்கேன் நான். பச்சை அரிசியும் மஞ்சள் கலந்த ஒரு கொஞ்சம் கையில் என்கிட்ட இருக்குது, அதை எடுத்தாச்சு நான். இப்போது 6:12 ஆயிடுச்சு. ஓம் சூர்யாய ஸ்வாஹ, சூர்யாய இதம் நமமா, பிரஜாபதயே ஸ்வாஹ, பிரஜாபதயே இதம் நமமா. ஓம் சூர்யாய ஸ்வாஹ, சூர்யாய இதம் நமமா. ஓம் பிரஜாபதயே ஸ்வாஹ, பிரஜாபதயே இதம் நமமா. ஓம் சூர்யாய ஸ்வாஹ, சூர்யாய இதம் நமமா. ஓம் பிரஜாபதயே ஸ்வாஹ, பிரஜாபதயே இதம் நமமா.
இந்த புகை வந்து வீடு மொத்தம் அப்படியே பரவணும். இந்த புகை தான் அவ்வளோ ஒரு சக்தியுள்ள ஒரு புகை. இந்த புகையை சுவாசிக்கலாம், தப்பு கிடையாது. அதே வீட்டில் இருக்கிற இந்த வீட்டை சுற்றி ஒரு 10-15 வீடு வரைக்கும் இதோடைய எஃபெக்ட் இருக்கும். இதில் ஒரு நல்ல காரியம் நடக்கும் வீட்டில். இன்னுமே உங்களுக்கு டெய்லி பண்ண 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 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ரொம்ப அமோஷமாக இருக்கும். மனசு நல்லாயிருக்கும், உடல் நல்லாயிருக்கும், நம்மளோட ஆன்மா சுத்தமாக இருக்கும். வீட்டில் வந்து கெட்ட காரியம் நடக்காது, நல்லது மட்டும்தான் நடக்கும். நல்ல வைப்ரேஷன் இருக்கும், வைரஸே உள்ளே விடாது இந்த புகை. அதுக்கு அவ்வளோ பவர் இருக்குது இந்த அக்னிஹோத்திரத்துக்கு. இது ஒரு ஹோமம் தான். இது வீட்டிலே பண்ணுறது ஒரு ஹோமம், எல்லோரும் பண்ணலாம், டெய்லி பண்ணலாம். இல்லாத டயத்தில் விட்டுருங்க, தப்பு கிடையாது. பட் அட்லீஸ்ட் ஒரு டைமாக நீ பண்ண பழகுங்க. வீட்டில் காலையிலையோ ஈவினிங்கோ பண்ணுங்கள். சாயந்தரம் பண்ணும்போது மந்திரங்கள் கொஞ்சம் மாறும். அதாவது சாயந்தரம் பண்ணும்போது அக்னியே சுவாக, அக்னியே இதம் நமமா, பிரஜாபதையே சுவாக, பிரஜாபதையே இதம் நமமா ஈவினிங் சொல்ல வேண்டியது. காலையில் வந்து சூர்யா சுவாக வரும், மத்தியானம் ஈவினிங் சொல்லும்போது அக்னின்னு மாற்றிக்கணும், அவ்வளோதான். சிம்பிளான மந்திரங்கள் இது. பார்க்க சாதாரணமாக தெரியுது, ஒரு வெரி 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 பவர்ஃபுல் ஹோமம் இது. அதே மாதிரி இது வந்து லைட்டாக எடுத்து சாப்பிட்லாம், புண்ணு தேய்க்கலாம். அது மாதிரி பண்ணக்கூடியவங்க இந்த குச்சியெல்லாம் யூஸ் பண்ண வேண்டாம். சுத்தமான பசுவினுடைய அந்த ராட்டி அதை மட்டும் போடுங்க. அதை போட்டு நெய் ஊற்றுங்க, போதும். ரெண்டு மட்டும் இருந்தால் போதும். அது இப்படி பண்ணுறவங்களுக்கு அந்த பசுவுடைய நெய்யும் பசுவும் ராட்டியும் மருந்து தான். அதை எடுத்து கொஞ்சமாக கடைசி எடுத்து சாப்பிட்லாம், நெத்தியில் பூசிக்கலாம், ஸ்கின் இருந்தால் அங்கே தேய்ச்சிக்கலாம். அப்போது அப்படி யூஸ் பண்ணுற மட்டும் பண்ணுங்கள். இல்லாதவங்க எல்லாம் சேர்ந்து பண்ணிடலாம் நீங்கள். அது கொஞ்சம் லேட்டாகும் பிடிக்கிறதுக்கு. இது ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு தீ பிடிச்சிடும் இதில் பண்ணுறதுக்கு. ஓகே, அதே மாதிரி நீங்கள் வந்து ஏற்றும் போது இந்த தீப்பெட்டியை வச்சு அதில் ஏற்ற வேண்டாம், ஒரு திரியை வச்சு ஏற்றணும். எப்போவுமே நீங்கள் இந்த திரி கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா வாயில் ஊதி அணைக்கக்கூடாது. இதை வந்து ஒரு பூவை எடுத்து அணைக்கலாம், ஒரு குச்சி எடுத்து பண்ணலாம். இது வந்து நான் சொல்கிறது பார்த்தா அணைக்கிற வார்த்தை வரக்கூடாது. மலை ஏற்றுற சொல்லுவோம், நான் விளக்க மலை ஏற்றுவோம் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி சொல்லணும், நம்ம அணைக்கக்கூடாது. ஏன்னா agni வந்து ஒரு அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்குது. அக்னிக்கு அவ்வளோ பவர் இருக்குது. ஸோ நீங்கள் பாருங்கள், அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த நகையெல்லாம் செய்வாங்க ஆசாரிகள். அவங்க கூட பார்த்தா அந்த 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 ஃப்ளேமை வந்து வாயில் ஊத மாட்டாங்க, ஒரு பைப் வச்சு தான் ஊதுவாங்க. ஸோ நம்ம டைரெக்டாக வந்து நம்ம agni அணைக்கக்கூடாது. ஓகே, இந்த அக்னிஹோத்திரம் எல்லாரும் பண்ணுவோம். உலகமே சுபிட்சமாக இருக்கட்டும், எல்லாரும் நல்லா இருப்போம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். நன்றி.